ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகள் வந்து Apple சாப்பிட்லாமா, Apple சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்பகாலம் முழுவதும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளில் முக்கியமானது காய்கறிகளும் பழங்களும். அந்த பழங்களில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Apple. மோஸ்ட்லி எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பழங்களில் ஒன்று தான் Apple. இது கர்ப்ப காலத்தில் குழந்தைக்கும் உங்களுக்கும் எவ்வளோ நன்மைகள் அளிக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கர்ப்பமாக இருக்கும்போது நீங்கள் Apple சாப்பிடுவது ரொம்ப பாதுகாப்பானது தான். கர்ப்பிணிக்கு Apple பிரச்சனையை உண்டு பண்ணாது. அதனால தான் கர்ப்ப காலத்தில் Apple ஒரு சிறந்த ஊட்டச்சத்து நிறைந்த பழமாக காணப்படுது. டெய்லி ஒரு Apple சாப்பிட்றதுனால ரத்த சோகையை தடுக்க உதவுது. இந்த ஆப்பிளானது ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்க செய்ய உதவுது. கன்சீவாக இருக்கும்போது இரும்புச்சத்து குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு டெய்லி ஒரு Apple சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி கன்சீவாக இருக்கும் போது ஹார்மோன்கள் மாற்றத்தின் காரணமாக நமக்கு மோஷன் வந்து டைட்டாக போக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டைட்டாக போகாமல் இருக்கிறதுக்கு டெய்லி ஒரு Apple சாப்பிடணும். ஏன்னா ஆப்பிளில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதனால் நமக்கு மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும். நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவாக இருக்கும். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க விட்டமின் சி நிறைந்துள்ள உணவுகளை எடுத்துக்கணும். அதில் விட்டமின் சி நிறைந்துள்ள ஆப்பிளை எடுத்துக்கிற போது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதிரிக்கு நோய் தொற்றை தடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா ஹேண்ட்பேக்கில் ஒரு Apple இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு பசிக்கிற நேரத்தில் இதை சாப்பிடும் போது உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா அதில் ஆப்பிளில் வந்து குளுக்கோஸ், சுக்ரோஸ், ஃப்ரக்டோஸ்ன்ற எளிய சர்க்கரைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் உங்கள் உடம்புக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும். நீங்கள் வெளியே போகும்போது எனர்ஜி லோவாக இருக்குது அப்படின்ற போது ஒரு Apple சாப்பிட்லாம். நீங்கள் கன்சீவாக இருக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, Apple சாப்பிட்றதுனால இதயத்துக்கு நல்லது, டெய்லியும் ஒரு Apple சாப்பிட்டா டாக்டர்கிட்ட போக வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டெய்லி ஒரு Apple சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பின் அளவுகளை வந்து குறைக்கலாம். இது இதயத்தில் உள்ள தமனியின் சுவர்களில் உள்ள வீக்கத்தை குறைக்க உதவும். அதனால் உங்களோட இதயம் பாதுகாப்பாக இருக்கும். Apple சாப்பிட்றதுனால கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய நெஞ்செரிச்சல் வந்து குறையும். கர்ப்ப காலத்தில் ஒரு Apple சாப்பிட்றதுனால குழந்தைக்கு ஏற்படும் ஆஸ்துமா அப்படின்ற அபாயத்தை குறைக்கலாம். ஏன்னா ஆப்பிளில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறையா இருக்குது. இது தாயோட நுரையீரலையும் பலப்படுத்தும். குழந்தைக்கு எந்த சுவாச பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு Apple சாப்பிட்லாம். ஆப்பிளில் கால்சியம் இருக்குது. இது குழந்தையின் வலுவான எலும்பு வளர்ச்சிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கர்ப்ப காலத்தில் உங்கள் உடம்புல இருக்க கால்சியம் வந்து குழந்தை எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி கால்சியம் இழப்பை தடுக்கிறதுக்கு டெய்லி ஒரு Apple சாப்பிட்றதுனால உங்கள் எலும்பு வலுவாக இருக்கும். ஆப்பிளோட தோலில் வந்து குர்செட்டின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது வந்து குழந்தையோட மூளையில் உள்ள செல்லோட சேதத்தை குறைப்பதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மூளையின் வளர்ச்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரிக்கு நம்ம அல்சைமர்ன்ற மறதி நோயிலிருந்து விடுபடுறதுக்கு டெய்லி ஒரு Apple ஜூஸ் குடிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் இருக்கும், பச்சை Apple சாப்பிட்லாமா, சிவப்பு ஆப்பிளும் கிடைக்கும் பச்சை ஆப்பிளும் கிடைக்கும், அதில் பச்சை Apple சாப்பிட்லாமா அப்படின்றதுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். பச்சை ஆப்பிளும் ஆரோக்கியம் நிறைந்தது தான். நீங்கள் ரெட் Apple சாப்பிட்றத விட க்ரீன் Apple சாப்பிட்றதுனால உங்களுக்கு குறைந்த சர்க்கரை அளவு வந்து இருக்கும். அது மாதிரிக்கு க்ரீன் ஆப்பிளில் தான் அதிக நார்ச்சத்தும் கிடைக்கும். கன்சீவாக இருக்கும்போது உங்களோட வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும்னா நீங்கள் பச்சை Apple சாப்பிட்றதுனால உங்கள் வெயிட்டு வந்து மெயின்டைன் ஆகும். ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த பச்சை Apple யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பச்சை ஆப்பிளில் அமிலத்தன்மை இருக்கிறதுனால பச்சை Apple மட்டும் எடுக்காமல் சிவப்பு ஆப்பிளும் கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு பழங்கள் சாப்பிட்றதுனாலும் நன்றாக கழுவி சாப்பிடணும். ஏன்னா அதில் பூச்சிக்கொல்லி மருந்து இதெல்லாம் அடிச்சிருப்பாங்க. ஆப்பிளோட விதையை சாப்பிடுவதை தவிர்க்கணும். இந்த விதையில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சயனைடு இருக்குது. Apple வந்து நல்லது அப்படின்றாலும் நைட்டு சாப்பிட்றத தவிர்க்கணும். இது அஜீரணத்தை ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக் ஆப்பிளை எடுத்துக்கோங்க. மெழுகு இல்லாததாக எடுத்துக்கோங்க. அதிக அளவு Apple எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படுத்தி விடும். டெய்லி ஒன்றுன்ற வீதத்தில் எடுக்கும் போதும் நீங்களும் உங்கள் குழந்தையும் சேஃபாக இருப்பீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.